சொல்லுங்கள் சார்.
சார், rajinikanth வந்து அரசியலுக்கு வர போறாரு.
வரட்டும், அவர் வர்றதுனால எனக்கு எந்த அதாவது மக்கள்கிட்ட பற்றி தான் தயார். ஜனநாயக நாடு யாருமே வரலாம், யாரும் போகலாம். ஜனநாயக நாட்டில் யாருமே வரலாம், யாரும் மக்கள் பார்த்து யார் தலைவர் தேர்ந்தெடுக்கிறான் அவங்க தான். நான் இது வந்து பல தடவை நான் சொல்லிட்டேன். இன்றைக்கி என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இது நான் பல தடவை சொல்லிட்டேன்ல.
இல்ல, அவருக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வர்றது.
எதிர்ப்பு தெரிவிச்சு நான் என்ன பண்ண முடியும்? எதிர்ப்பில் தான் அரசியலே இருக்குது. நான் என்ன செய்ய முடியும்? அது அவங்கவுங்கள்ட்ட வரணும், வர்றது வராது அவங்களுடைய. அதன் ஜனநாயக நாட்டில் யாருமானும் வரலாம் போகலாம், மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். சொல்லுங்கள் சார்.
அதிமுக ரெண்டு அணி ஆயிடுச்சுங்கய்யா.
சார் ரெண்டு அணியை பற்றியெல்லாம் என்கிட்ட பேசுகிறேன். ரெண்டு அணி ஆயிடுச்சு போயிடுச்சு.
இல்ல, இப்ப அதனால தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருதுங்க.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நாரி போய் கிடக்கும். சட்டம் ஒழுங்குன்னு பிரச்சனை நாரி போய் தான் இருக்கும். நீங்கள் எந்த பத்திரிக்கை எனக்கு சொல்லவே இல்லையா?
அண்ணா, நீங்கள் எந்த பத்திரிக்கை?
நான் Sun TV, Sun TV.
Sun TV.
நாரி போயிருக்கு, நாரி போயிருக்கு தமிழ்நாட்டில் சட்டம்.
உள்ளாட்சி தேர்தலில் அடுத்து உள்ளாட்சி தேர்தலில் உங்களுடைய இது என்னங்க?
மத்திய அரசு வந்து
உள்ளாட்சி தேர்தல்
இல்லை இது வரட்டும், வந்து என்றைக்கு நான் அவங்க சொல்லட்டுமே, சொல்லட்டும், அப்புறம் தான் நான் என்ன முடிவை சொல்கிறது.
எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சட்டசபை வந்து முதல்ல கலைஞ்சிரும், வேகமாக கலைஞ்சிரும், விரைவில் வந்து பொது தேர்தல் வரும் சட்டசபை தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இது இப்போ தாங்க சொல்கிறாங்க. இது என் மனைவி எப்போ சொல்லிச்சு? முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன். சட்டசபை கலையும் பொது தேர்தல் வரும். இன்றைக்கி வந்து இவரும் சொல்கிறாரு, ஓபிஎஸ் சொல்கிறாரு, எல்லாருமே சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே இந்த 4 வருஷம் எப்படி ஓட்டணுங்கிறதான். மக்களை பற்றி யாருமே திங்க் பண்ணல. 4 வருஷம் ஓட்டுறதுனால ரெண்டு கட்சி தரணும்னு நினைக்கிறோம். மக்களை பற்றி யாரும் சிந்திக்கிறான்? மக்கள் இங்கே வந்து தண்ணி இல்லை, தண்ணி கஷ்டங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எங்கேயோ சொல்லியிருக்காராம்.
தூர்வாரப்படும். ஒன்று விவசாயிகளுக்கு அது இது பண்ணுறேன்னு எல்லாத்தையுமே பண்ணுங்க, பண்ணிட்டு தானே வரணும், பண்ணிட்டு தானே வரணும். யார் நிலையான ஆட்சி தந்திருக்கணும் சொல்லுங்க பாப்போம். ஒரு ஓட்டு ஆனால் 3 முதலமைச்சர், ஒரு ஓட்டு ஜெயலலிதா இறந்துருச்சு விட்டுருங்க. அப்புறம் ஓபிஎஸ் அவரையும் காலம், எடப்பாடி பழனிசாமி, இப்போ ஒரு ஓட்டு 3 முதலமைச்சர். இங்கே எங்கேயா இருக்குமா? இங்கே தான் இந்த நாட்டில் தான் இருக்குது, அதுவும் தமிழ்நாட்டில் தான் இவ்வளோ பிரச்சனை நடக்குது. ஒரு ஓட்டு 3 முதலமைச்சருங்கிறது இங்கேயும் இங்கே தானே. சரி சொல்லுங்கள்
மத்திய அரசு வந்து இந்த தமிழக அரசுல வந்து பாஜக வந்து தமிழகத்துல கால் பதிக்க முயற்சிக்கிறாங்க.
சார். காலாவது நாஞ்சில் சம்பவம் சொன்னதான் ஞாபகம், காலாவது கிளாவது ஆவியாவது கீவியாவது அப்புறம் தான் இல்லை, அதான் நீங்கள் ஞாபகத்துக்கு வருது. அவர் சொன்னதான் நீங்கள் ஞாபகத்துக்கு வருது.
இல்ல மாநில அரசுல நிறைய தலையிடுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அது எனக்கு தெரியல சார். நான் அரைச்சிட்டு சமீபமாக நீங்கள் சொன்னதுனால நான் வந்திருக்கேன். இத்தனை பேர் மைக்கு வச்சு இவ்வளோ பேர் காத்திருக்கீங்களே, அதுக்காக தான் நான் வந்தேன். தவிர அப்படி வந்து பார்த்துட்டு போயிருப்பேன்.
ஐயா, இங்க வந்ததுக்கான முக்கியத்துவம் என்ன? அதாவது நீங்க
முக்கியத்துவம் வந்து பாண்டிய நாட்டில் நான் பிறந்த ஊரில் வந்து அகழ்வாராய்ச்சி ஏன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான், மட்டை தூக்கிட்டு அவனு ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தேன். டீ பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இது நம்ம பிறந்த ஊருக்கு நான் வராட்டி எப்படி இருக்கும். அகழ்வாராய்ச்சி நான் வந்தால் எல்லாத்தையும் மூடி போட்டு வச்சுருக்கோம். ஆள் பற்றி நம்ம பார்க்குறது தான். கிட்ட சொல்லி இந்த காலையில் வந்திருக்க மாட்டேனே. ம்
இல்ல இதுல ரெண்டு கட்டமா அகழ்வாராய்ச்சி முடிச்சுட்டாங்க, மூணாவது கட்டம் இன்னும் ஆரம்பிக்காம லேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நிறைய புகார் இருக்கு.
ம் தெரியல எனக்கு, நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். எனக்கு தெரியல
ஒருவேளை பொது தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து தேமுதிக வந்து யாரோட கூட்டணி வைக்கலான்னு பிளான்?
அது கூட வரட்டும், அறிவிச்சதுக்கப்புறம் தானே
தமிழக அரசு வந்து இங்கே மியூசியம் அமைக்கிறதுக்கு இடம் ஒதுக்கலை, இன்னும் 2 ஏக்கர் கேட்டிருக்காங்க. ஆனால் வெறும் 72 சென்ட் தான் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் எதாவது சொல்கிறீங்க?
சார். எந்த தமிழ்நாட்டோட விவசாயிகள் பாதிக்கக்கூடாது. அகழ்வாராய்ச்சிங்க எல்லா இடத்துலையும் பண்ணலாம், ஆந்திராலையும் பண்ணலாம், கேரளாலையும் பண்ணலாம், கர்நாடகத்திலையும் பண்ணலாம், எங்கேனாலும் பண்ணலாம். இந்தியாவுக்குள்ளே எங்கேனாலும் அவங்களால பண்ண முடியும். அவங்க 2 ஏக்கர் கேட்டிருக்காங்க, சொந்த இடம் தான். சரி, நீ விவசாயிகள் கொடுத்தால் நான் என்ன செய்ய முடியும்? ஆனால் எந்த நேரத்தில் விவசாயிகள் பாதிக்கக்கூடாது. விவசாயிகள் கொடுத்தால் அவர்களே முன் வந்து கொடுத்தால் அவங்க விலை அதிகமாக கொடுக்குறேங்களாம். ஒரு பிரச்சனை இருக்குல்ல, சொல்லுங்கள். இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. சரி வரேன் சார்.